Astro Bakthi Talks நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் 16/12/2025 14/1/2026 வரலும் உண்டான நாட்கள். இந்த காலகட்டத்தின் பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ஒரு ராசிக்கும். கடைசி மாதம் தட்சிணாயனத்தில் இது வந்து அதாவது தேவர்களுக்கு தெய்வங்களுக்கே உண்டான மாதம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின் 4ஆம் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார். வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மாதம் பிறந்து ஒரு 5 நாளில் புனர்பூசம் 4ஆம் பாதத்திலிருந்து புனர்பூசம் 3ஆம் பாதம் போய்டுறார். அதாவது 21/12 அன்னைக்கு புனர்பூசம் 3ஆம் பாதம் மிதுன ராசிக்கு போய்டுறார். இந்த காலகட்டத்தில் மாதம் பிறக்கும்பொழுது கேது இந்த மாதத்தில் 5ஆம் ராசியான சிம்மத்தில் இருக்கார். இந்த மாதத்தில் 8ஆம் ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் புதனும் சுக்கிரனும், தனுசுல சூரியனும் செவ்வாயும், கும்பத்தில் சனியும் ராகுவும் இருக்கா. இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தோம்னா 21ஆம் தேதி குரு வக்கர நிலையில் இருக்கக்கூடிய குரு புனர்பூசம் 4ஆம் பாதத்திலிருந்து புனர்பூசம் 3ஆம் பாதம் மிதுன ராசிக்கு போயிடுறார். 22ஆம் தேதி புதன் இந்த மாதத்தில் 22/12/2025 அன்னைக்கு விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார். அதற்கப்புறம் வந்து 27ஆம் தேதி சுக்கிரன் வந்து இந்த மாதத்தில் 22ஆம் தேதி சுக்கிரன் வந்து விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார். 27/12/2025 அப்போ புதன் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார். அதுக்கப்புறம் மாத கடைசியில் பார்த்தாலேயானால் 11/1/2025 அன்னைக்கு புதன் தனுசுவிலிருந்து மகரத்திற்கும், அதற்கு பிறகு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு 14/1/2026 போகிறார். 21ஆம் தேதி 21/12 குரு வக்கர நிலையில் வந்து மாறுறார். சுக்கிரன் 22ஆம் தேதி தனுசுக்கு போகிறார். 27ஆம் தேதி அதாவது 25/12/2025 அன்னைக்கு புதன் தனுசுக்கு போகிறார். 11/1/2026 அன்னைக்கு தனுசில் இருக்கக்கூடிய புதன் மகரத்திற்கு போகிறார். அதற்கு பிறகு இந்த மாதத்தின் கடைசி நாளான 30ஆம் நாள் அதாவது 14/1/2026 அன்னைக்கு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு மாறுறார். இது இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் 19/12 அன்னைக்கு ஹனுமத் ஜெயந்தி, மார்கழி மூல நட்சத்திரம். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் 20ஆம் தேதி அன்னைக்கு அமாவாசை, 30ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி, 2/1/2026 அன்னைக்கு மார்கழி மிருகசீரிஷம், மார்க்கண்டேயன் பிறந்த நாள். அதாவது மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணுவா. உடல் நலம் குன்றியவர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஹோமங்கள் பண்ணக்கூடிய நாளாக கருதப்படுகிறது. 3/1/2026 அன்னைக்கு ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரம், பௌர்ணமி வேறு. ஏன்னா திருவாதிரைன்னும் போது பௌர்ணமி, தனுர் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ஆருத்ரா. ஆருத்ரா சிவன் கோவிலில் மிகப்பெரிய விசேஷம் கொண்டாடக்கூடியது. அது விரதம் இருந்து அந்த ஆருத்ரா தரிசனம் முடிச்சுட்டு தான் வந்து எல்லாருமே வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க. ஆருத்ரா களி ரொம்பவுமே விசேஷம். 11/1/2026 அன்னைக்கு கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை அப்படின்னு 27வது பாசுரம் வரக்கூடியது. அதாவது கூடாரை வல்லின்னு சொல்லக்கூடிய 27வது பாசுரம், அது மிகவும் வசதியான பாசுரமாக சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு 14/1/2026 அன்னைக்கு போகி பண்டிகை. போகி பண்டிகை பழையன கழிதலும் புதியன புகுதலும்னு சொல்லக்கூடியது. தேவையற்ற விஷயங்கள் எதையும் வச்சுக்காம வெளியில் போட்டுட்டு, அதாவது மனசுக்குள்ளே இருக்கிறதும் சரி வெளியில் இருக்கிறதும் சரி, அகமும் புறமும் தூய்மை அடையக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அதுக்கு அடுத்த நாள் வந்து மகரத்துக்கு போகிறார் சூரியன். உத்தராயணம் பிறக்கிறது மிகப்பெரிய ஏற்றமான காலம், எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய காலம். இப்போ நடந்ததை விட அதிகப்படியாக நடக்கக்கூடிய விசேஷங்கள் உண்டு. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்கள் இருக்குன்னு பார்ப்போம். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு பகவான். ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் பார்த்தாலேனால் ஆரம்பத்தில் ராசிக்கு 8ஆம் இடத்துல ஒரு வாரம் இருக்கார். அதாவது 21/12/2025 அன்னைக்கு வக்கரகதியில் அதாவது புனர்பூசம் 4ஆம் பாதத்திலேருந்து புனர்பூசம் 3ஆம் பாதத்துக்கு வரார். மிதுன ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கார். எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். உங்களுடைய கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பேச்சில் நல்ல ஒரு எளிமை, நல்ல ஒரு திறமை இருக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு பார்த்தோம்னா 12ஆம் இடத்துல சுக்கிரன், கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய 11ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல, அதுவும் சுக்கிரன் இருக்கிறது பெரிய விசேஷம். ராசியின் அதிபதி ராசியின் அதிபதி வந்து பார்த்தாலேயானால் 7ஆம் இடத்துல இருக்கிறதும் ராசியிலேயே புதன் இருக்கிறதும் பரிவர்த்தனை யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதனால் பரிவர்த்தனை யோகம் வர்றதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். கவுட்டு தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். சொந்த தொழிலில் பெரிய மாற்றங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. எழுத்து பணியில் இருக்கிறவங்க, ப்ரொஃபஸர்ஸு அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதுவும் ப்ரொஃபஸர்ஸு, கோல்ட் ஸ்மித்து, நாணயங்கள், அதாவது பேங்கர்ஸு, அந்த மாதிரியான விஷயங்கள், வட்டிக்கு விடுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றங்கள் இருக்கும். ஷேர் மார்க்கெட்டு, மேத்ஸ் ப்ரொஃபஸர்ஸு, அதை தவிர சொல்லிக் கொடுக்கக்கூடிய குருத்துவம் வாய்ந்த தொழில்கள் அனைத்தும் வந்து பெரிய ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 9 10 அதிபதி தர்மகர்மாதிபதினு சொல்லக்கூடியவர்கள் 9 10 அதிபதி ராசியிலேயே வந்து உட்கார்றதும் 10ஆம் அதிபதி பரிவர்த்தனை யாரதும் பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதன் மூலியமாக பொது காரியங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணுவீங்க. பொது காரியங்களுக்கு செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் எடுத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றியாக அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தீர்க்கமான சிந்தனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் உங்களுடைய ராசியில் இருக்கிறார். 1 5 9ன்னு 3 விஷயத்தை, அதாவது மகாலட்சுமி ஸ்தானம்னு சொல்லக்கூடியது 1 5 9. இந்த 1 5 9 மிகுந்த பலம் பெற்றிருக்குது. ஏன்னா ராசியிலேயே 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் இருக்கார். ராசிநாதன் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுறார். பெரிய ஏற்றமான காலம். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொட்ட காரியங்கள் துலங்கும். எது தொட்டிங்கன்னாலும் அதில் வெற்றி தான், கவலைப்படவே தேவையில்லை. தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் யோகமான காலமாக இந்த காலம் இருக்க போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்களே ஆனால் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான காலம். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொட்ட காரியம் துலங்கும். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா எடுத்த காரியங்களில் உங்களுடைய ராசிக்கு 1 5 9 3மே நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பொது காரியங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயமாக கைகூடக்கூடும். ஏன்னா 7ஆம் இடத்துல குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சியும் பெறுறார். இப்போ திருமணத்திற்கு வந்து கல்யாண நாள்லாம் ஃபிக்ஸ் பண்ணி பார்க்க மாட்டாங்க. ஆனால் கல்யாணத்துக்கு உண்டான ஜாதகத்தை பார்த்து வச்சுப்பாங்க. தை மாதத்தில் கல்யாணத்தை பண்ணிக்கலாம். இப்போ வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள், அதாவது இந்தந்த அதாவது பையனுக்கு பொண்ணும் பொண்ணுக்கு பையனுன்றதை வந்து எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. இந்த தனுசு ராசிக்காரர்கள் முயற்சிகள் வெற்றி பெறும்னு சொன்னாலும் சில நாட்கள் தள்ளி வைக்கிறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம நாட்கள். 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஏன்னா தவறான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த காலகட்டத்தில் அருகில் இருக்கக்கூடிய இந்த கோசாலையில் போய் உங்களால் முடிஞ்சது அகத்திக்கீரை வாங்கி பசுமாட்டுக்கு கொடுங்கோ. சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, சந்திராஷ்டமம் என்ன இன்னைக்கு வருது உங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 4ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி வரும். அதாவது சந்திராஷ்டமம் வந்து 4/1/2026 6/1/2026 வரலும் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்.
இந்த மாதத்தில் இந்த தனுர் ராசிக்காரர்கள் நாமக்கலுக்கு ஒரு தூரம் போயிட்டு வாங்க. ஆஞ்சநேயரை போய் விசேஷமாக சேவிச்சுட்டு வாங்கோ. ஏன்னா ஆஞ்சநேயர் மூல நட்சத்திரம் மார்கழி மூலம் வேறு வருது. முடிஞ்சதுன்னா அப்பயே கூட போய் பாருங்க. க்ரௌட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை போய் வழிபட்டுட்டு வாங்கோ. வெண்ணெய் காப்பு சாத்திட்டு வாங்கோ. உங்களுக்கு பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக. மகர ராசி நேயர்கள் உத்திராடம் திருவோணம் அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதம் கொண்ட ராசி. சனி பகவான் ராசியின் ஆட்சிநாதன். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல வக்கர நிவர்த்தியாகி ஏழரை சனியின் கடைசி பாத சனி கடைசி 3 மாதம் இந்த மார்ச் 6ஆம் தேதி அவர் மாறுறார். அதாவது மார்ச் 6ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறார். சரி, இந்த மாதம் அதாவது மார்கழி மாதம் பார்த்தாலேயானால், அதாவது 16/12/2025 14/1/2026 வரலும் உண்டான காலகட்டத்தில் விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா சூரியன் ராசிக்கு 8ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல மறைகிறார். தனுர் மாதம்னாலே வந்து 12ஆம் இடத்துல தான் இருந்தாகணும், வேறு வழி கிடையாது. ஆனால் இந்த மாதம் பார்த்தோம்னா என்ன பெரிய விசேஷம் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் போகும்போது பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுறார் 12ஆம் இடத்துல. இருந்தாலும் வந்து 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அயனசயன போகஸ்தானத்தில் வந்து சூரியனும் செவ்வாயும் இருக்கா. சூரியனும் செவ்வாயும் இந்த மாதம் ஆரம்பத்திலிருந்து இருக்கா. அதனால் உங்களுடைய தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அயனம் சயனம் கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்து சனி பகவான், பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் ஜாகிரதையாக இருக்கணும். 8ஆம் இடத்துல வந்து கேது பகவான், உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருந்தாலும் குரு பார்வையினால் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ராசிக்கு பார்த்தோம்னா 11ஆம் இடத்துல சுக்கிரனும் புதனும் இருக்கிறது பெரிய விசேஷம். எடுத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறும். தந்தையினுடைய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அபரிமிதமான யோகம் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெளிநாடு வெளியூர் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். வெளிநாடு வெளியூர் போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவளுக்கு டக்குன்னு ஒரு திடீர் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஏன்னா 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் புதன் 11ஆம் இடத்துல லாபத்தில் போய் நிற்கிறது பெரிய விசேஷம். அதனால் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா மகர ராசிக்காரர்கள், அதுவும் வந்து தூய்மை பணியாளர்கள், அதை தவிர வந்து இந்த அரசியல் பிரமுகர்கள், அதை தவிர இந்த இரும்பு, சிமெண்ட்டு, ஜல்லி, காங்க்ரீட்டு இந்த மாதிரியான விஷயங்கள், லாரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், காங்க்ரீட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வச்சு இது பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர வந்து அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள், ஹெச்ஆரில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம்.
அது தவிர துப்புரவு பணியாளர்களை வந்து வச்சு மேனேஜ் பண்ணுறவங்க அந்த மாதிரி, அது தவிர இந்த இது செக்யூரிட்டி சர்வீசஸ்லாம் வச்சுருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு, அதாவது மார்கழி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்க்கும்பொழுது மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம். உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருந்தாலும் புதன் சுக்கிரனும் வந்துடுறா. அதனால் வந்து பரிவர்த்தனை யோகம் அமையிறது. புதனுக்கும் குருவுக்கும் ஆட்சி பெற்ற குருவாக போகிறார். அதனால் வந்து வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமைய போகிறது. திடீர் பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிப்பு விஷயத்தில் வந்து நிச்சயமான ஏற்றம் இருக்கும். போட்டி தேர்வுகளெல்லாம் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தோம்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய பாக்கியங்கள் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தாயின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்ட்னர்ஷிப் தொழிலெல்லாம் பெரிய மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தீர்க்கமான சிந்தனையை உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு, அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இந்த மாதம் வந்து இந்த ரியல் எஸ்டேட்டு, காங்க்ரீட்டு அந்த மாதிரியான விஷயங்கள், சட்டம் ஒழுங்கில் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் அமையிறது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. ஏன்னா எடுத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றியாகும். இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகள் தள்ளி போடுறது நல்லதுன்றோம். அந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டம நாட்களில் சந்திரன் 8ஆம் இடத்துல மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டம். அந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டியிருந்தது ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம், அருகில் இருக்கக்கூடிய இந்த நரசிம்மர் கோவிலில் வந்து பானகம் வந்து பண்ணி கொடுத்துருவோம். அது வந்து சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரமாக இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மகர ராசிக்காரர்கள் பிரத்யங்கரா தேவியை போய் வழிபடுங்க. பிரத்யங்கரா தேவியை போய் வழிபட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு பெரிய மாறுதல்கள் உங்கள் வாழ்வில் வரும். ஏன்னா எதிரிகள், அதை தவிர வந்து உங்கள் மேலே இந்த பில்லி சூன்யம் ஏவல்னு சொல்லக்கூடிய திருஷ்டிகள் இதெல்லாம் வந்து இல்லாத அளவிற்கு பிரத்யங்கராவை போய் சேவிச்சுட்டு வாங்க. குங்கும அர்ச்சனை ஒன்று பண்ணிட்டு வாங்க. அதை தவிர வந்து கருப்பு கலர் இல்லைன்னா கரு நீல கலர் துணி வந்து தானம் பண்ணுவோம். இது பண்ணுறதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இந்த மாதத்தில் பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு.